மாவட்டத்தில் இருக்கிறார் அப்ப திரு அன்புமணி ராமதாஸ் அவர் பேசுறாரு நாங்க அண்ணா திமுக கூட்டணி இருந்தாலும் சரி திமுக கூட்டணி இருந்தாலும் சரி ஐயோ பிச்சை போடுங்க ஐயோ பிச்சை போடுங்க ஐயோ பிச்சை போடுங்க போறாரு அப்படித்தானே போட்டு நாடாளுமன்றம் ஆகிருக்கிறீங்க அது மட்டும் இல்ல இன்றைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு உத்தரவு போட்டது நாங்க நான் முதலமைச்சா இருக்கும் போது அறிவிச்சாரு சிவி சண்முகம் சட்டத்துறை அமைச்சரா இருக்கும் போது உத்தரவு போட்டிருக்கிறேங்க மறக்க முடியுமா மறைக்க முடியுமா தெளிவா ஆர்டர் போட்டுக்கிறோம் இருபது டிசம்பர்ல ஆர்டர் போட்டுக்கிறோம் ஆனா அதுக்கு பின்பு வந்த அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம் அத காலத்தை நீடித்துக் கொடுக்க காரணத்துல காலாவதி ஆயிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்து இருந்தால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நிறைவு பெற்றிருக்கும் இப்ப பாரதிய ஜனதா கூட போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்க அங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம்னு என்று சொல்லிட்டேங்க அப்ப உங்க கொள்கை என்னாச்சு என்னாச்சு ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போது கூட்டணி மாற்றி மாற்றி கூட்டணி வச்சு வெற்றி பெறுவாங்க இப்படித்தான் நிலைமை நம்மை பற்றி விமர்சனம் செய்யறாங்க

அதனால எல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு நம்முடைய நிலைப்பாட்டை மாற்றி கொள்வார்கள் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே நிலைப்பாடு தான் அதிலிருந்து எப்பொழுதும் மாற மாட்டோம் அது எங்களோடு கூட்டணி வைக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் கூட்டணி தர்மத்தின்படி நடந்து கொள்வோம் ஆனால் சில பேர் சில காலத்திற்கு அவளுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது எங்களோடு கூட்டணி அமைத்து அவருடைய சாதமாக பயன்படுத்தி மற்றவர்களை உதாசனப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் அதற்கெல்லாம் இந்த தேர்தலில் ஒரு விடுவிகாலம் பிறக்கம்